தமிழகத்தில் வந்து பல்வேறு தடைகள் இருந்தாலும் கூட அந்த தடையை மீறி இன்றைக்கு பல்வேறு ஆலயங்களிலே அந்த விழாவானது மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. புதுச்சேரியில் கிட்டத்தட்ட அனைத்து கோயில்களிலும் இன்றைக்கு இந்த விழாவானது சிறப்பான முறையிலே அந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய ஏற்பாட்டோடு மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்திய நாடு முழுவதும் உள்ள மக்கள் இதை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வானது நம்முடைய இந்திய திருநாட்டிலே நடந்தேறியிருக்கின்றது. ஐநூறு ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு இன்றைக்கு அயோத்தியிலே ராமர் கோயிலுடைய கட்டுமான பணியானது நிறைவுற்று இன்றைக்கு ராமபிரானுடைய திருவுருவ சிலையினுடைய பிராண பிரதிஷ்டை விழாவானது மிகச் சிறப்பான முறையிலே மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே சிறப்பான முறையிலே இன்றைக்கு நிறைவேறி இருக்கின்றது. இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் அதை மிகவும் மகிழ்ச்சியோடும் உவகையோடும் இந்த விழாவை வரவேற்று கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் நமக்கு ராமபிரான் நம்முடைய நாட்டிற்கு நல்ல வளத்தையும் நலங்களையும் மக்கள் வளமோடும் நலமோடும் வாழ்வதற்கு ராமபிரான் அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிவார் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் அனைவர் மத்தியிலும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான முறையிலே இந்த விழாவை ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே செய்திருக்கின்ற ராமபூமி ஜென்ம அறக்கட்டளை சா அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரியில் எவ்வளோ கோயிலில் இது போல பண்ணியிருக்காங்க?
புதுச்சேரியில் கிட்டத்தட்ட அனைத்து கோயில்களிலும் இன்றைக்கு இந்த விழாவானது சிறப்பான முறையிலே அந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய ஏற்பாட்டோடு மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. மிக மிக சிறப்பான முறையிலே இந்திய நாடு முழுவதும் உள்ள மக்கள் இதை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழகத்திலிருந்து இந்த ராமர்
தமிழகத்தில் வந்து பல்வேறு தடைகள் இருந்தாலும் கூட அந்த தடையை மீறி இன்றைக்கு பல்வேறு ஆலயங்களிலே அந்த விழாவானது மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது.
இன்று மிக மகிழ்ச்சியான நாள். நம்முடைய பாரத தேசமே ஒரு மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னைக்கு அயோத்தியினுடைய ராமபெருமானுடைய பால உருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது ஐநூறு வருடங்களாக கண்ட கனவு. இது பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ நீதிமன்றம் சென்று நாம் இந்த உரிமையை பெற்றிருக்கின்றோம். இந்த மிக கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஏழு ஹெக்டேர் அளவில் இடத்துல இந்த மிக பிரம்மாண்டமான ராமர் கோயில் கட்டப்பட்டது. இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அனைவரும் கண்டுகளித்தார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோயிலில் இன்னைக்கு விசேஷம் நடைபெற்றது. ஒவ்வொரு கோயிலும் அந்த ஸ்கிரீன் இந்த தரிசனம் வந்து நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. அங்கங்கே வந்து நம்முடைய பக்தர்கள் இருந்து அதனை கண்டு கழித்து கொண்டிருந்தார்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோயிலுக்கு இன்னைக்கு சென்று வந்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது போன்ற நிகழ்ச்சிகள், இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் மீண்டும் மீண்டும் பாரத தேசத்தில் நடைபெறும் நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளவு கோயில்கள்ல பொது இடங்கள்?
அதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கோயிலிலும் குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு நபர்ல இருந்து முந்நூறு நபர் வரையும் கலந்துக்கிட்டாங்க. நான் மணக்குள விநாயகர் கோயிலில் நான் கலந்துக்கிட்டேன். அங்கேயும் ஒரு நூறு பேர் வந்திருந்தாங்க. எல்லாம் நேரடி ஒளிபரப்பை கண்டு கழித்தார்கள். இன்னும் நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.